ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து நான் லாஸ்ட் வீக் வந்து ஒரு 2 வீக்ஸ் பக்கம் போட்டிருந்தேன். இந்த கம்பல் ரொம்ப வந்து ஆசையாக வந்து எடுத்திருந்தேன். ஸோ இது வந்து இந்த ஜிமிக்கி வந்து ரொம்ப யூனிக்காக இருந்தது. அண்ட் then வந்து இந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் டைப் வந்து எனக்கு பிடிக்கல, கொஞ்சம் லீஃப் டைப் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எடுத்தேன். ஸோ எதுவுமே எனக்கு வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து உடையாது. இது வந்து உடஞ்சிருச்சு. இந்த காது இருக்கு இல்லையா, இந்த காதே வந்து வந்துருச்சு. இந்த மேலே இந்த ரிங் இருக்கும் இல்லையா, இதே வந்து தனியாக வந்துருச்சு. ஸோ இதோட இதில் வந்து காமிக்கிறேன் பாருங்களேன். ஸோ நல்லா தான் வந்து இருந்தது. அப்பயே வந்து நான் வந்து இது வந்து 18% வந்து கொடுத்து எடுத்தேன். ஒரு 2 இயர்ஸ் பக்கம் வந்து முன்னாடி வந்து இது எடுத்தேன். இது வந்து நான் அட்டாச்சே பண்ண முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. இது வந்து வேறு வழியே கிடையாது, நான் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். பட் ஆனால் நான் வந்து ஒரு நல்லா வந்து போட்டு அடிச்சிட்டேன். வீட்டு யூஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா வந்து இதை யூஸ் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் உடஞ்சது வந்து எனக்கு மனசு கேட்கல. வேறு என்ன பண்ணுறது, மாற்றி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி மாற்ற தான் போகிறேன். ஸோ இமீடியட்டாக மாற்றுவேனா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ இதுக்கு பதிலாக வந்து நான் டக்குன்னு போயிட்டு ஒரு அரை பவுன் எடுத்தால், இதுக்கு இது அரை பவுனு. ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு அரை பவுன் எடுத்தாலுமே இப்போ அரை பவுன் 50,000 ரூபாய் அப்படின்னா நான் ஒரு 10% வேஸ்டேஜ் கொடுத்தா கூட நான் 5,000 ரூபாய் வந்து கொஞ்சம் மேற்கொண்டு காசு வைக்கணும். அதுக்கப்புறமா அந்த 5,000த்துக்கான ஜிஎஸ்டி வைக்கணும். ஸோ இப்போ அரை பவுன்னா நம்ம அரை பவுனே வந்து எடுப்போமா? ஸோ ஒரு கிராம் ஆச்சும் கொஞ்சம் மேற்கொண்டு எடுப்போம் இல்லையா? அதனால் வந்து ஒரு கிராம் ஒரு குண்டு மணி அது மாதிரி அதிகமாக ஆகிறப்ப கிட்டத்தட்ட எனக்கு எல்லாமே சேர்த்து ஒரு 10,000 ரூபாவாச்சும் ஆகும் இது போய் நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னா கூட. ஸோ அதனால் வந்து அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கேன். என்ன ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து சீட்டு போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ லாஸ்ட்டு சீட்டு வந்து நான் 1ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். இந்த மந்த்துக்கு வந்து எனக்கு வந்து 1.5 கிராம் வந்து சேர்ந்துருக்கு. ஸோ இந்த மந்த்துக்கு மட்டும்தான் நான் பேச முடியும். ஸோ இதே வந்து நான் 12 மாதம் வந்து கட்டணும். கட்டிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அந்த 12 மாதத்துக்கு கட்டின பிறகு அந்த டைமில் வந்து நான் எவ்வளோ கிராம்ஸ் வந்து சேருது அப்படின்னு நம்ம 1.5 கிராம்னு வச்சா கூட எனக்கு வந்து 8லேருந்து ஒரு 10 கிராம் இருக்க இருக்க நான் 12 மாதம் கழித்து வந்து நான் சொல்கிறேன், இருக்க இருக்க வந்து கிராம் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா எனக்கு வந்து அவ்வளோதான் வந்து சேருமே. ஸோ 12 மாதத்துக்கு எனக்கு ஒரு 10 கிராம் பக்கம் சேர்ந்தாலுமே நான் வந்து 1.5 பவுன் 1.25 பவுன் வச்சுக்கோங்க. இது ஒரு அரை பவுன். ஸோ 1.5 பவுன் ப்ளஸ் வந்து 1.75 பவுன், 1.75 பவுனுக்கு வந்து ஒரு ஷார்ட் நெக்லஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அது போடுறப்ப நான் ஷார்ட் நெக்லஸும் வந்து எடுக்கலாம், இல்லைனா அது இல்லைனா வந்து ஒரு சிங்கிள் பேங்கிள் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு தான் வந்து யோசித்து வச்சுருந்தேன். சரி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக சப்போஸ் வந்து நான் வந்து இமீடியட்டாக வந்து மாற்றினேன் அப்படின்னா போயிட்டு கூட ஒரு காயினாக வந்து எடுத்து வச்சுருவேன். பேசாமல் ஒரு காயின் வந்து இதுக்கு வந்து கரெக்டாக போயிட்டு ஒரு அரை பவுன் காயின் வந்து எடுத்து வச்சுருவேன். ஸோ ஒன்று அப்படி நடக்கும், இல்லைன்னா வந்து இது வந்து நடக்கும். ஸோ எதனா ஒரு விஷயம் வந்து நான் பார்த்து எடுத்துருவேங்க. ஸோ இது வந்து நடுவில் கூட நான் எனக்கு மூடை வந்து எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்னு கூட சப்போஸ் போகும்போது இது வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னா இதை கொடுத்துட்டு நான் அரை பவுன் காயின் கூட நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ ஏன்னா வந்து நம்ம நிறைய வந்து யூஸ் பண்ண போகிறது இல்லை இல்லையா? ஸோ இது கூட வந்து என்னாச்சு அப்படின்னா ஆல்ரெடி வந்து நான் இது கூட வந்து போட்டிருந்தேன்ல தாலி செயின் கூட, இந்த பிட்டுமே வந்து இதாகிடுச்சு. ஸோ இதையும் கூட வந்து போட்டு தான் வந்து சேஞ்ச் பண்ணணுங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு பொருளாக வந்து எடுத்து வைக்கணும். ஸோ திடீர்னு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. எக்ஸ்சேஞ்ச் பண்ணோன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன், இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நான் காயின் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.